அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வீட்டை நம்ம வாடகைக்கு எடுப்பதற்காண்டி நம்ம போகிறோங்க. போகக்கூடிய நேரத்தில் வீட்டு ஓனரை சந்தித்தா நம்மளை பற்றி எல்லா விதமான விசாரணை செய்ததுக்கு பின்பாக பலவிதமான கண்டிஷன்களை சொல்லுவார். ஆணி அடிக்கக்கூடாது, வீட்டை சேதப்படுத்தக்கூடாது, அதே நேரத்தில் செவத்தில் கிறுக்கக்கூடாது என்று பலவிதமான கண்டிஷன்களை சொல்லுவார். அடுத்து வீட்டுக்கு அட்வான்ஸ் இவ்வளோ, வாடகை இவ்வளோ என்று சொன்னதற்கு பின்பு நம்ம ஒப்புக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த வீடு நமக்கு வாடகைக்காண்டி கிடைக்கும். நம்ம கொஞ்ச காலம் அந்த வீட்டில் தங்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், அந்த வாடகை வீட்டை கூட நம்ம சொந்தமாக நினைக்க ஆரம்பிச்சிருவோம். எவ்வாறு நம்ம சொந்தமாக நினைக்கிறோம்னு சொன்னால், இந்த உலகத்தில் நம்ம பிறந்து இந்த வீட்டில் உலகத்தில் தங்கக்கூடிய இடத்த எப்படி நம்ம சொந்தமாக நினச்சி பாவிக்கிறோமோ அதுபோல் வாடகை வீட்டை கூட என்ன செய்வோம், அவ்வாறு நினச்சிருவோம். அல்லாஹு சுபஹானு வ தஆலா இந்த உலகமும் அப்படித்தான்ப்பா என்று சூரத் ஆல இம்ரான் நூற்றி எண்பத்தஞ்சாவது வசனத்தில் சொல்லுவான். ஒமல ஹயாத்து துன்யா, இந்த உலகம் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை இல்லா மத்தாவல் குரூர், உன்னை ஏமாற்றக்கூடிய சில அற்ப இன்பங்கள் தானே தவிர வேறொன்றும் கிடையாது. நீ எவ்வாறு ஒரு வாடகை வீட்டை சொந்த வீடாக நினச்சி நீ கற்பனையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயோ அதுபோல இந்த உலகத்தில் சில காலங்கள் உன்னை தங்குறதுக்காண்டி அனுப்பியிருக்கிறேன், இது நிரந்தரம் கிடையாது என்று இறைவன் இந்த வசனத்தில் சொல்லி தர்றாங்க. ஜாமியு திர்மிதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் அனைத்துமே என்ன ஒரு கொசு அல்லது ஈயினுடைய ரெக்கைக்கு இறைவனிடத்தில் சமமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த அளவுக்கு இது இறைவன்ட்ட சமமானது கிடையாது. அவ்வாறு சமமாக இறைவன் நினைச்சிருந்தான் சொன்னா தன்னை மறுக்கக்கூடிய, தன்னை நிராகரிக்கக்கூடிய எந்த நபருக்கும் ஒரு சொட்டு நீரை கூட தண்ணீராக கொடுத்திருக்க மாட்டான், அருந்த கொடுத்திருக்க மாட்டான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு இந்த உலகம் இறைவனிடத்துல அந்த அளவுக்கு உசந்தது கிடையாது. இருந்தாலும் நம்ம இந்த உலகத்தினுடைய இன்பத்தை என்ன செய்கிறோம், ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் நிலையாத நிலையானது என்று நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனுடைய விளைவு பல அநீதங்கள் புரியவும் ஆரம்பிச்சிட்டோம். சரி, இந்த உலகத்தில் ஒரு வாடகை வீட்டில் ஏதாவது சேதாரம் ஏற்பட்டுதா அந்த வீட்டு ஓனர் என்ன செய்வார், நம்ம கொடுத்த அந்த அட்வான்ஸ்லேருந்து கழிக்க ஆரம்பிப்பார். நம்ம கொடுத்த அட்வான்ஸ்லேருந்து அதை எடுத்துக்கொள்ள ஆரம்பிப்பார் அல்லவா? அதுபோல தான் இந்த உலகம் நம்மளுக்கு தங்கும் இடமாக கொடுக்கப்பட்டது. அதில் நம்ம சேதாரங்கள் செய்ய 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 நம்ம வாழ்க்கையில் நன்மையாக சேமித்து வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் இறைவன் அதற்கு பகராக ஈடாக எடுத்துக்கொண்டே இருப்பான் என்பது பலதரப்பட்ட ஹதீஸிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். யோசிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் இன்ஷா அல்லாஹு தாலா.